எங்களுடைய இந்த காணொலி பாத்தீங்கன்னா புதிய ஒரு ஆளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். இந்த காணொலியில யாரு அவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு இந்த காணொலியில தொடக்கத்துல இருந்து நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப யாரு அப்படின்றத உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், பாருங்களா. Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா என்ன மஞ்சள் கலர்ல வந்திருக்க, ஏதாவது பால் கூட போகலையா அப்படின்னு யோசிப்பீங்க. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் Madduvil Panri Thalaichi Amman ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம். அதுக்குமே பங்குனி திங்கள் இரண்டாவது திங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்குமே நிறைய மக்கள் இங்க நிறைய பக்தர்கள் எல்லா இடங்கள்ல இருந்துமே வந்து வந்து தங்களுடைய நேர்த்தி கடன் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. காவடி எல்லாமே வந்திருக்குது. உண்மையா அவ்வளவு சிறப்பாக போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் மிகச் சிறப்பான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காணொலியை தான் உங்களுக்கு தரப்போறேன். அதுலயும் குறிப்பாக எங்களுடைய இந்த காணொலி பாத்தீங்கன்னா புதிய ஒரு ஆளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். இந்த காணொலியில யாரு அவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு இந்த காணொலியில தொடக்கத்துல இருந்து நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப யாரு அப்படின்றத உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், பாருங்களா. இவங்கதான் அவங்க.
ஹாய்,
உங்களுடைய பேர், நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்றத அவருக்கு அறிமுகப்படுத்தி.
என் பேர் டிலோஷியா. நான் மஸ்கேலியாவில இருந்து வந்திருக்கிறேன். சும்மா ட்ரிப்ல நானும் இன்றையிலிருந்து பயணிக்க போறேன். உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்க.
கட்டாயம். ஏனென்றால் டிலக்ஷியா இப்ப முதல் முறையாக எங்களுடைய சேனலுக்கு வந்திருக்கின்றா. அப்ப அவங்களுக்கும் ஒரு பயமா இருக்கும், என்னென்ன என்ன ஆதரிப்பாங்களா எல்லாரும் அப்படின்னு ஒரு இருக்கும். ஆஹ் நான் அவங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுடைய சேனலுக்கு வரணும் அப்படின்னா கட்டாயம் எல்லாருமே அவங்களுக்கான ஆதரவை கொடுத்து ஒரு சப்போர்ட் பெரிய அளவுல கொடுக்கணும் அப்படின்றத நீங்க அவ்வளவு ஆதரவு கொடுப்பீங்களா அப்படின்னு நம்பிக்கையோட டிலக்ஷியாவை நான் கூட்டிட்டு வந்திருக்கின்றேன். இன்றைக்கு டிலக்ஷியாவுக்கு இங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி இங்க நடக்கும், என்னடா அவங்களோட இடத்துல ஒரு மாதிரி நடக்கும் கோயில் திருவிழா எல்லாமே இங்க ஒரு மாதிரி நடக்கும், என்னடா வந்ததுமே சொல்லியிருந்தா இப்படி எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்றத உங்களுக்கும் டிலக்ஷியாவுக்கும் இங்க என்னென்ன விஷயங்கள் இன்றைக்கு நடக்குது அப்படின்றத இந்த காணொலி முழுவதுமே நாங்க பார்க்க போறோம். போமா?
வாழைப்பழம் தொங்கிட்டு வந்துச்சு வந்துச்சு போல.
நீங்க பூசலாமா?
ம் பூசலாம். எனக்கு பூசி விடுங்களேன், சரியா வைக்க தெரியாது.
வர வர வர. இந்த பன்றித்தலைச்சி அம்மன் ஆலயத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இந்த கஞ்சி எல்லாமே காய்ச்சி காய்ச்சி இதுலயே வச்சு குடிப்பினோம். அதே சமயம் அதை ஒரு என்ன சொல்ல ஒரு சுரட்டியில வச்சுதான் இதை குடிப்பினோம். அந்த பேக்குகளுக்குள்ள வாங்கி கொண்டு போனாலுமே இங்க வச்சு குடிக்கிறது அப்படின்றது சுரட்டியில வச்சு அந்த தனியான ஒரு சுவை இருக்கும்.
ஓ
அதெல்லாம் இங்க எல்லாரும் வாங்கி குடிக்கணும். நீ சுரட்டியை சுரட்டி குடிக்கணும், நாங்க எங்க போய் சுரட்டி அடிக்கிறது?
ஓ அதான் இங்கன்னு தான் கொடுத்துட்டு இருக்காங்க, கஞ்சி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்கணும்ட்டு முன்னுக்கு வந்து நிக்கிறோம். இன்னும் சிரட்டைனா கிடைச்சது இல்ல. தேடி பார்த்துட்டு
சுரட்டி ரெண்டாவது மூன்றாவது தடவை முடிஞ்சுது. இப்ப திரும்ப வந்துட்டு சுரட்டி திரும்ப தேடி படுத்து குடிக்க போறோம்.
அம்மா முன்னுக்கே வந்து வாங்கியிருக்கலாம்.
அங்க அங்க வேற அங்க இல்லையே முதல்ல.
இதான் நான் சாப்பிட்டது இது.
உங்களுக்கு தாங்க ஒரு வடை.
சாமி பழக்க முடியாதா?
அப்படி இல்லை, எனக்கு இப்ப பசிக்குதே.
அம்மா சாப்பிடுங்க நீங்க.
தாங்க, நான் கொஞ்சம் பெரட்டி தாரேன்.
அதானே நீங்கள் வேணுமெண்டா கலந்துதான் நீங்கள் வேணுமெண்டா சாப்பிடுங்க.
நான் கொஞ்சம் எடுத்து தாரேன். தாங்க, கரண்டி தாங்க, நானும் சரி.
அம்மாளாச்சும் கூட போகட்டா சரி, இங்க போவீங்களா?
நீங்க அந்த வீ என்ன கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுளே இன்னொரு மனித உருவத்துல வந்து பசியில சாப்பிட.
அதையே சொல்லி எங்களுக்கு அம்மாளாச்சும் அது பரவாயில்ல, நீங்க சாப்பிடுவானா சொல்லலாம்.
இப்ப நான் கடவுளை வந்து
சாப்பிட்டுட்டா நாங்க மறிக்காது.
இதை பொரிச்சு பொரிச்சேன்னா எனக்கும் ஒண்ணு தரணும்.
என்ன மாதிரி?
பொரிச்சுன்னா எனக்கும் ஒண்ணு தாங்க.
ஓ, நீங்க விரும்பினா சாப்பிடலாம், நாங்க மறிக்க இல்லை.
ஆஹ்
ஆனா நாங்களாம் தர மாட்டோம். அம்மாளாச்சுக்கு வரோம், நீங்க சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
பசியண்டு வாராக்களை தானே கொடுக்கணும்.
அதான் சாப்பிடுவோம்,
எனக்கு பசிக்குதே சரியானு.
சாப்பிடுங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் இங்க தியாகல் அது செய்கிறது நெல்லியடி நெல்லியடி மாத்தாங்க.
நீங்க சாவகச்சேரியா? Madduvil. ஆனா சாவகச்சேரியில இருக்கிறீங்க.
நீங்கள் என்னப்பா இப்படி எல்லாம் கொண்டு வந்து
நீங்க தான் சொல்லுங்க, நீங்க ஒரு வருஷம் மாறினீங்களோ?
ஒரு வருஷம் பாருனாங்கல்லாம்.
ஆஹ் வந்து நேர்த்தி கடன் இருக்கிறீங்களா? வாங்க நீங்களும்.
ஓ அம்மன் புதுமையான அம்மன். பண்டி என்ன பண்டித்தலைய மாட்டு மாட்டுத்தலைய பண்டித்தலைய அத இது ஒடுக்கம் தலை மாறி வந்ததாம்.
பண்ணிட்டேம்மா.
ஆஹ் சின்னதுல இருந்து உங்களுக்கு இந்த கதை சொல்ல வழியா எங்களுக்கு தெரியும். சரி, இப்ப எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து நான் வந்து ஆறரைக்கு வந்துட்டேன்.
ஆஹ் ஆறு வந்து
ஆறரைக்கு வந்து பொங்கி
எங்க பொங்கல் எங்க?
அப்ப இங்க
பொங்கல் எல்லாம் கொடுத்து விட்டுட்டு இருக்கிறேன்.
எங்களுக்கு வடையும் இல்ல, பொங்கலும் இல்ல, மோதகமும் இல்ல.
பொங்கல் வடை எல்லாம் இருக்குது. இவ தஞ்சவங்க தான் கொடுத்து விடுறா. இது உதவி
ஓ, எந்த பொங்கல்லாம் கொடுத்தேன் செய்யும்.
ஆஹ்
அவளுக்கு உதவி செய்கிறதா இருக்கு.
ஓ
இந்த இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில்ல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, எல்லா இடத்துல இருந்துமே வந்து இங்க நேர்த்தி கடன் செய்வினம்.
ஆமா.
வெளிநாட்டுல இருந்தா கூட இதுக்கண்டே வருவினம் இங்க கட்டாயம்.
ஓ, ஆனா இந்த இப்ப பாருங்க, சில இடத்த பாலஸ்தானம் பண்ணி வச்சா பொங்கல் இது ஒண்ணும் செய்கிறே இல்லையே என்ன. இங்க அது எல்லாரும் தூரத்துல இருந்து வரபடியா செய்யறாங்க.
உம்
சுத்தி சுத்தி.
இவ்வளவு பேர் போன வருஷத்தை விட இந்த முறை கூட வந்திருக்கணுமா இல்ல எப்படி இருக்குது உங்களுக்கு பாக்க?
இல்ல, இந்த முறை கூட.
குறைவுன்னு சொல்லணும். என்ன வருஷம் போன நான் போன நாளா வரே இல்லையா?
போன கிழமை கூடவாம். ம், போன திங்கள் கூடவாம்.
போன திங்கள் முதல் திங்கள்
இன்றைக்கும் வெள்ளனா சரியான சனன்டா இப்ப போயிட்டு நாம்.
சரி, முன்னா நீங்கள் தான் நிறைய ஜனம் இருக்கும். அதுக்கு சொல்லி வேலை
முதல் திங்கள்.
ம்.
இல்லை.
ஆனா
ஆமாம் ஓமாம் ஒவ்வொரு வருஷம்.
ஒரு வருஷம் வாரீங்களா இல்ல ஒரு வருஷம் வாரு.
ஓ ஓ.
இப்ப போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
போன வருஷத்தை கூட வித்தியாசம் வந்து என்ன, ஜனங்கள் கொஞ்சம் இந்த முறை குறைவு. ஆனால் நாங்கள் வாரது மணி மூன்றாம் திங்கள் நாலாம் திங்கள் தான் கூட ஜனங்கள் வரும். பள்ளிக்கூட லீவுகள் இதுகளை பார்த்து
ஆஹ் இப்ப என்னென்ன செய்து நீங்க?
சிவனோடைய வரும் வந்தது.
ஓ, என்னென்ன இன்றைக்கு செய்யறீங்க நீங்கள்?
ஆ புக்கை மோதகம் பிரசாதம்
இல்ல சாதம் எல்லாம் ரெடி.
ரேடியோ படைக்கிற படைச்சு.
இனி சாமிக்கு படைச்சிட்டு தாரதுதான்.
ஓ
இங்க என்ன வித்தியாசமா இருக்கும், என்ன சிறப்பம்சம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது பிரசித்தி பெற்ற கோயில் தானே.
ம்
அப்போ எல்லாம் புதுமையான புதுமையான.
புதுமையா புதுமையான அம்மன்.
ஓ
இங்க நான் பார்த்த வரைக்கும் எல்லாருமே பொங்கிட்டு இதுலயே வச்சு எல்லாருமே கொடுத்து கொடுத்துட்டு
ஓ இதுல அங்கே அங்கே படைக்கிற இடத்துலயே கொண்டு போய் எல்லாரும் அந்த கோயில் புதுமை என்னண்டா, எப்படி எவ்வளோத்த செய்தாலும் ஜனம் அடிபட்டு கொண்டே நிற்கும்.
படைக்கிற இடத்துல கட்டாயம் தானே வாங்கினாக்களே திரும்ப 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 வாங்கிட்டு போங்க ஐயா, நீங்க போங்க.
ஓ அது ஒரு புதுமை. திரும்ப திரும்ப வாங்கி கொண்டு வாங்கினா வேண்டாம் சொல்லுக்கிடம் இல்லை.
இல்ல கோயில்ல தந்ததை வேணாம்னு சொல்லக்கூடாது.
திருப்பி திருப்பி ஓ வேண்டாம் திருப்பி திருப்பியே அடிபட்டு கொண்டிருக்கிறேன்.
பொங்கல், வடை, மோதகம்.
சரி, அங்க அங்க. எத்தனை மணிக்கு? நாங்க வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம், வடிவா இருக்கும். சரியா? இது என்ன மாவிளக்கா இல்ல மோதகம் செய்றீங்களா? எங்களுக்கு சாப்பாடு தாங்குவேன்,
நாங்க
கிடைக்காம தர மாட்டீங்களோ? கிடைக்காம தான் சாப்பிடுறதா. அப்புசாமி அந்த சின்ன குழந்தைகளுக்கு சொல்லுவேன் நாங்க, அப்புசாமி அப்புசாமி கண்ணை குத்திர அப்படின்னு.
வணக்கம் மாமா, எங்க இருந்து வாரீங்க?
வணக்கம். கோண்டாவே
எப்ப வந்தீங்க?
ஒன்பது மணி
ஒன்பது மணிக்கு வந்தீங்களா?
இந்த பேருமா வந்து நீங்கள் இல்ல நிறைய பேர்?
கோயில்ல
என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
மோதகம் பிடிக்கிறோம்.
மோதகம் மட்டுமா இப்ப செஞ்சீங்க?
பொங்கல், சா குலசாதம்
எல்லாமே முடிஞ்சுதா?
முடிஞ்சது. இது மோதகம் தான் இருக்கு.
முதல்ல கடைசியா
இனிமே தான் படைக்கணும்.
ஓ
நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வாரோம். வந்து நீங்க எங்களுக்கு மோதம் தெரியலையே.
முடியாது.
பசி என்று வரக்களை கொடுக்கணும் இல்ல.
அது அவங்க அவங்க தான்.
நாங்க பச்சை சாப்பிட்டோம்.
இருங்க.
ஆஹ் இதுல இருப்பா. உங்களுக்கு மடம் இருக்குமா?
இல்லைக்கா இல்லை அது
கதிரையில இருக்கணும்.
இருங்க இருங்க வதரி
சப்பா எங்களுக்கே இந்த இடமெல்லாம் சுத்தி இப்படி எல்லாம் போயிட்டு வரவே இதாயிரு களைச்சு.
களைச்சிட்டு களைச்சிட்டு
உங்களுக்கு இந்த வக்கிக்கு இருக்க இருக்குது.
அதுதானே
என்ன இருக்கிறீங்க?
என்ன செய்யறடா, தாங்கணும் வேண்டாம், தாங்க தானேடா வேணும்.
நீங்க மட்டுமா அம்மா வந்தீங்க?
இல்லை இல்லை எல்லாரும் வந்தது. அது போயிட்டு நம்ம படைக்க ஒரு ஏழு எட்டு பேர் நிற்கிறோம்.
எத்தனை பேர் வந்து நீங்கள்? ஏழு.
ஏழு எட்டு பேர் நிற்கிறோம்.
எங்க இருந்து வந்து நீங்கள்?
நாங்கள் புத்தூர்.
புத்தூரா?
புத்தூர்
பக்கத்துல தானா? இன்னைக்கு என்னென்ன செய்யறதுக்கு வந்து நீங்கள்? மோதகம் பிடிக்கிறீங்கள்.
மோதகம் பிடிக்கிறோம், பொங்கல், மற்றது புலசாதம்.
ஓ ஆ எல்லாரும் கேட்டாலும் பொங்கல், புலசாதம், மோதகம், வடை.
புலஸ் மோதகம் வடை வடையும் செய்யலாம். நாங்கள் செய்யலை.
ஆ எத்தனை மணிக்கு வந்து நீங்கள்?
விடிய ஒம்பது மணி எப்படி வந்துட்டு.
ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க. இப்ப இங்கதான் இன்றைக்கு நிப்பீங்களா இல்ல இப்ப கொஞ்சம் தலைவலிக்கிறீங்க?
இல்லை இல்லை படைச்சு எல்லோரும் பரிமாறிட்டு
படைச்சு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டுட்டு நீங்களும் போவீங்க போவீங்களா?
சாப்பிட்டுட்டு போகிறோம்.
கோயில பார்க்க அப்படி இருக்குது உங்களுக்கு? எந்த இடைக்குள்ள வந்தீங்களா இல்ல போன வருஷம் வந்துட்டு இப்பதான் பாரீங்களா?
இல்லை இல்லை, இடையக்க வார நாங்கள்.
வாரீங்களா?
இதே
நாங்கெல்லாம் இந்த திருவிழாக்கு மட்டும் வந்துட்டு போறாக்கள் இல்ல, நாங்க வளமையா வந்துட்டு போறாங்க.
நீங்கள் வளமையாக வாரது கோயில் பரஸ்தானம் பண்ணி வச்சிருக்கு தானே, அதுக்கு ஒரு
கேட்டேன். அம்மா வடிவ அழகா இருக்கிற, சிரிச்ச முகத்தோட இருக்கிற. அப்படி என்ன பேர் உங்களுக்கு அம்மா?
ஓ எனக்கு சுயநேசம் இல்லை.
என்ன பேர் உங்களுக்கு? சிவநேசன். அந்த மலர் மாதிரி அப்படியே செந்தளிப்பா இருக்கு. உம் நல்ல சந்தோஷம்.
சந்தோஷமாடா.
இப்ப எல்லாத்தையும் சாப்பிட எங்களுக்கு வயிறு நிரம்பிடும்.
இல்லையம்மா
இப்ப வடை, மோதகம், பொங்கல் எல்லாம்.
சாப்பிட மாட்டீங்களா? அப்படி எல்லாருக்கும் சொல்றோம்.
எல்லாம் சொல்ற மாதிரி இதை கொடுக்கணும்.
உம் சரியம்மா, நாங்க போயிட்டு வரோம். உங்களோட நேரத்தை நாங்க குழப்பி கொண்டிருக்கிறோம், நீங்க செய்யுங்க.
சரி அம்மா. இல்லை இல்லை, கை செய்யுது, நீங்கள் கேட்கறதுக்கு பதில்.
எனக்கே நிக்கும்.
இல்ல இல்ல நாங்க வாங்க.
இருங்க,
ஆஹ் எத்தனை பேர் இப்ப மோதிரத்தை வந்திருக்கு நம்ம வேலை செய்ய?
சரியான்னு பாருங்க.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அங்க பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று
எல்லாத்துக்கும் சம்பளம் தந்துடணும்.
முப்பத்தஞ்சு பேரு கிட்ட வந்தாங்க. இல்ல
முப்பத்தஞ்சு பேரா? ஐயோ, என்னத்துல வந்து நீங்கள்? லொரியிலையா? நான் கேட்கணும்னு நீங்களே சொல்லி எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? சொன்னாங்கம்மா. சப்பா போற வழியில ரங்கி போ ரங்குவோம், லொரியில போய் ரங்குவோம்.
நீங்க எங்க?
நாங்க யாழ்ப்பாணத்துக்கு போனோம். எங்க பைக் எல்லாத்தையும் லொரியில ஏத்தி கொண்டு போவோம். அப்படியே மோதகம் மட்டும் தானா, வேற ஒண்ணும் இல்லையா?
வடை, சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், சாம்பார், தயிர் சாதம், வடை இருக்கு,
பேக் ஒண்ணும் கொண்டே இல்லையா? நான் என்னத்துல இப்ப கொண்டு போறது சாப்பாடு? ஆஹ் உங்கள்ட்ட இருக்கு
பேக் இருக்கு, கடை இருக்கு.
அக்கா எனக்கு வரலையே.
இங்க
ஓ
மோதகம்.
ஓ இதா கொடுங்க
எங்களுக்கு அந்த மோதகத்துக்குள்ள போடுறது.
பாருங்க.
ஆஹ் அங்கன மோதகம்.
இதை கொடுங்க, இதை கொடுங்க,
நான் செஞ்ச சட்டி
வச்சிருங்க. வாரம்
அப்ப
என்ன தட்டே இல்லையே, இப்படி அமர்த்தி போட்டு குடிங்க.
எனக்கு வரது இல்லையே.
இத கொடுத்து விடுங்க, சட்டி வேணுமா?
வேற ஒன்று சொல்லிக்கோங்க.
ஆஹ் போதும் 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 போதும்.
அக்கா எனக்கு வரலக்கா.
சும்மா அப்படி பிடிச்சிட்டு இப்படிங்க.
தங்கச்சி
ஆஹ் மோதகம் வந்துட்டு.
பேசணும்,
சரியா?
ஆஹ்
பேசணும் எடுத்து அவைக்கு மாப்பிள்ளை கூட.
அது
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அஹ் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் கோயிலுக்கு வந்து பொங்கல் செய்துருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் பதினொன்றரை அப்படி வந்து நாங்கள்.
நீங்களும் அந்த முப்பத்தி லட்சம் பேர்ல வந்தீங்களா? நீங்களும் லொரியில வந்தீங்க நீங்களும்?
ஓ, லொரியில் வந்து நாங்கள். ஓ, சுண்ணாம்பிருந்து வந்து நாங்கள்.
ஆ,
ஆ, இங்கிட்ட இருக்க எல்லாமே எல்லாத்தோடையும் சேர்ந்து.
இல்லை. ஓ, நாங்கள் இதில் அங்கே இருக்கிற இந்த மட்டிவிழாக்கள் இதில் உள்ளாக்கள் நாங்கள் பின்னுக்கு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றா வந்து நாங்கள்.
எல்லாரும் வந்தீங்களா? ஒரு வருஷம் வாரீங்களா?
ஓ, ஒரு
ஒரு வருஷம் வாரீங்க.
ஓ,
இப்ப எல்லாரும் சொல்றேன்னா இந்த முறை சனம் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு.
சனம் குறைவு தான். இந்த விட இன்னும் இருக்குதானே ரெண்டு திங்கள் மூன்று திங்கள் இருக்கு.
அடுத்து அது அதுக்கு போக போக தான் சனமா இருக்குமே.
ஓ, கடைசிகளுக்கு ஓ க்ரௌடு கூட வேறு.
இது நீங்க வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கீங்களா?
ஓ, வருஷம் வருஷம் வருது. பங்குனி மாதத்தில் வர்ற திங்களில் ஓ எங்களுக்கு டைமை பொறுத்து முதலாவது திங்கள், ரெண்டாவது திங்கள், நாலு திங்கள், அஞ்சு திங்கள் ரெண்டு வரும் தானே.
ஓ,
அந்த டைமில் எங்களுக்கு வசதி இருக்குது.
இந்த முறை இங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்திருக்கோமா இல்ல வெளிநாட்டுக்காரர் வந்திருக்கணுமா?
வெளிநாட்டுக்காரர் இது அடுத்த அடுத்ததில் தான் பெரிய.
வரி நம்ம இந்த முறை கொஞ்சம் குறைவா இருக்குன்னு தெரியல.
ஓ, குறைவு, க்ரௌட் குறைவு. இல்லாட்டி இந்த இடங்கள் எல்லாம் க்ரௌடாக தான் இருக்கு.
இதான் இருக்கு.
ஓ,
இந்த கோவில்ல என்ன விசேஷம் பெருசா?
இதில் வந்து வரலாறு முந்தி ஆக்கள் சொல்கிறது என்னடா, ஏதோ மாடு ஏதோ வெட்டி ஓ போலீஸ் ஏதோ பிடிக்கும் அந்த அப்படி கெடுதலான டைமில் அந்த தலை பண்டிகையில் தலையாக மாறணும்னு சொல்லி வரலாறு இருக்குன்னு சொல்கிறேன்.
ம் சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thanks.
நன்றி. என்ன எல்லா இடத்துலயும் ஆக்கள் சமைச்சு கொண்டு இருக்காங்க?
அதுதான் இந்த கோயிலுண்ட ஒரு இந்த வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமே அதுதான். ஏன்னா இந்த கோயில்ல இந்த இடத்துல வச்சு நேர்த்திக்கடனுக்கு சமைக்கணும் அப்படின்னு இல்லை. இந்த கோயில்ல எங்க வச்சுமே எல்லாருமே எல்லாத்துலயுமே சமைப்பினோம். அந்த முன்னுக்கு மட்டும்தான் சமைக்கல, அதுவுமே அங்காள பக்கம் முழுக்களும் சமைப்பினோம்.
ஓ
இங்கால இந்த தீர்த்தக்கணி எல்லா இடமுமே சுத்தி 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 தங்களுடைய நேர்த்தி கடனை இங்க நிறைவு செய்துட்டு இருக்கணும். அதுலயும் சிறப்பான ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா சமைச்சு கொண்டே அங்க வச்சு தண்டு போட்டு அதாவது சுவாமிக்கு படைச்சிட்டு திரும்ப கொண்டு வந்து எல்லாருக்குமே கொடுப்பேன்.
ஓ.
அவங்களே வந்து வாங்காட்டி இவங்களே கொண்டே கொண்டே கொடுத்துட்டு வீட்டை கொண்டு போகாம இங்கேயே வச்சு கொடுத்துட்டு போவாங்க. அதான் நல்லா சுவாரஸ்யமா இருக்கும். வேற இங்க இந்த தீர்த்தக்கண்ணியை பாருங்க, நல்லா இருக்கு. இதுல வச்சு குளிப்பாங்க.
ஓ, எல் நானும் பாக்குற எல்லா இடத்துலயும் ஆட்கள் கூட்டம் கூட்டமா நின்னு சமைச்சிட்டு எல்லா இடமும் பாக்குற இடம் எல்லாமே அப்படித்தான் இருந்துச்சு.
இப்ப நாங்க போன இடத்துக்கே திரும்ப போற மாதிரியே இருக்கு உங்களுக்கு.
ஓ,
என்ன இங்க அங்க அப்படி இங்க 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 சுத்தி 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 இதே தான் இருக்குது. நல்லா இருக்குது. இந்த எல்லாரும் சில பேர் வந்து இங்கேயே நின்று குளிச்சுட்டு இங்கேயே பாய கொண்டு வந்து போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இங்கேயே படுத்துருவாங்க. உரைக்குது.
சூடா இருக்கு, நல்லா இருக்கு.
உம் இருந்த பசிக்கு அமிர்தம் மாதிரி இருக்கு. படைச்சு வச்சுக்கிடாது சுவாமிக்கு படைச்ச மாதிரி எங்களுக்கு.
இல்ல வடை ஒன்று இருந்துச்சு நல்லா இருக்கும்.
வடையத்தானே நாங்க சாப்பிட்டோம். எங்க நாங்க நினைப்போம் ஒரு நேரத்துக்கு தான் படைப்பு நம்ம அப்படின்னு. அப்படி இல்லை, ஒவ்வொரு நேரத்துக்கும் வந்து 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 சமைச்சு சமைச்சு அவைகளுக்கு எந்த நேரம் சமைச்சு முடியுதோ அந்த நேரத்துக்கு அங்க எல்லாம் படையல் எல்லாம் போட்டு அகல கொடுக்கணும்.
ஆஹ் இந்த வீட்டுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க.
வராத ஆக்களுக்கு மட்டும் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். தங்களுக்குண்டு அப்படி கொண்டு போக மாட்டோம். இங்கேயே இருக்கிற ஆக்களுக்கு எல்லாரும் கொடுத்துட்டு போகணும். வெளிநாட்டுல இருந்து கூட இங்க வாரவியல் இதுக்கண்டு தனியா.
பார்க்கவே நல்லா இருக்கு. எல்லாம் அங்கங்க சமைச்சிட்டு சிரிச்சிட்டு.
உம் இதுக்கண்டே எல்லாரும் வேலையை விட்டுட்டு லீவு போட்டுட்டு வந்து ஒண்டா இருந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாரும் கொடுத்துட்டு போவாங்க. பாருங்க, நாங்க வரும்போது இந்த மாதிரி இல்ல, காஞ்சி கருவாடு மாதிரி வந்துட்டு
ஓ, சரியான சூடும் வேற தானே.
சரியான வெயில் இப்ப எங்கால பக்கங்கள்ல. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஓய்வெடுத்து கொண்டிருக்கணும் எல்லாருமே அந்த குழந்தை பிள்ளைகளோட. அதே சமயம் இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
ஓ,
இப்ப இதுல எங்கால பாத்தீங்க அப்படின்னா இப்ப காலமையில இருந்து பின்னர் வரைக்குமே இதுல படைச்சு கொண்டே இருக்கும், படைச்சு கொண்டே இருப்பினும் இதுலயே படைச்சு ஆக்களை கொடுத்து கொண்டிருக்கிறத பாக்கலாம். என்ன
அங்கிட்டும் நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த அங்கனைக்குள்ள நடந்து போய்கிட்டு பார்க்கவே ரொம்பவே அழகா இருந்துச்சு. இங்க வந்ததுல இருந்து நான் பார்த்ததுல இது இன்னைக்குதான் வந்து புதுசாவே வந்திருக்கேன். இங்க வந்து அந்த செரட்டையில கூழ் கொடுக்கறதுமா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கவே எனக்கு ஒரு வித்தியாசமா புதுசா இருந்துச்சு.
நிறைய இடத்த பார்த்து நிறைய இடங்கள்ல சமைச்சிட்டு, ஒரே இடம் மட்டும் இல்ல, நிறைய இடத்துல அவங்க ஃபேமிலியோட வந்து சமைச்சு சாப்பிடுறது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பார்க்க மட்டும்தான் நல்லா இருக்கா? சாப்பிட்டு நீங்கள் இல்ல?
சாப்பிட்டும் மாதிரி சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே அவங்களா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க, நம்ம போய் கேட்கணும்ட்டு இல்ல. சமைச்சிட்டு அவங்க எதுவுமே அவங்களா எடுத்துக்காம அவங்களா போறவங்களுக்கா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே கூப்பிட்டு கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாருமே ஒரு சந்தோஷத்தோட அவங்க எல்லாத்தையும் பாக்குறப்பே சிரிப்போட அவங்கள எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. அது பார்க்கவே எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு.
இங்க இருக்கிற ஆக்கள் அப்படி தாராள பிரபு ஆக்கள் அப்படிதான் தருவாங்க. நாங்க இப்படியே இப்ப இந்த காணொலி முழுவதுமே இப்ப முடிக்க போற நேரம் வந்துட்டு, ஏன்னா நிறைய நேரமா நாங்க கோயிலே சுத்தி சுத்தி நிறைய விஷயங்கள் காட்டிட்டோம் உங்களுக்கு. இப்ப பின் பக்கமா போயிட்டு அங்க கச்சனெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த காணொலியை முடிப்போம். ஏன்னா போக்குல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் காட்டி கொடுப்போம்.
நம்மளும் வாங்கிடுவோம் அக்கா கொண்டு போறதுக்கு.
பொங்கல் எல்லாம் கொடுக்குறாங்க
ஓ, பொங்கல் சாப்பிட மாட்டாங்களா?
எல்லாரும் போய்
நிறைய கடை இருக்குது, எல்லா கடையிலுமே கச்சான் விற்கிறாங்க.
நல்ல கச்சானா? Take it. ம் கோயிலுக்கு போயிலையா நீங்கள்? அதுதானே என்ன? இது நீங்களே கச்சான் வாங்கி வறுத்து இதுல இருந்துன்றீங்களா? வாங்கணும் வாங்க. ம். என்ன நீங்க சனம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்றேன் உண்மையா? கூட சரி அக்கா போயிட்டு வரோம். ம். வேற என்ன போக வேணாம்னு சொல்றேன். கோயிலுக்கு வந்துட்டு என்னதான் நாங்க செய்யறோம், கச்சான் வாங்காம போக மாட்டோம் எல்லாருக்கும்.
ஓ, நிறைய இடங்கள்ல பாக்குறப்ப கச்சான்லாம் வித்துட்டு பொறி வித்துட்டு இப்படிதான் இருப்பாங்க.
ம். உண்மையா இன்னைக்கு இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டு பண்ணாங்க. இப்ப அவங்க சமைக்கிறதும் சரி, வீட்டை இருந்து வந்து விறகெல்லாம் வீட்டை இருந்து எல்லாரும் கட்டி கொண்டு வரீங்க.
ஓ
ஏன்னா இங்க எல்லாருமே நிறைய பேர் வர்றதால விறகுகள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதால விறகுகளை வீட்டை இருந்தே கொண்டு வரணும். பெரிய பெரிய வாகனம், லொரி, ஹண்டர், டிராக்டர் இதுக்குன்னே வாகனம் பிடிச்சி எல்லாருமே வரணும். இப்ப ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்ல, நாங்க கதைக்கும் போது பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் சேர்ந்து கூட வரணும். ஒரு ஊரே சேர்ந்து வர மாதிரி இருக்கு.
ஓ, வீட்டிலே அவங்க எல்லாம் தேங்காவெல்லாம் திருவி அப்படி கொண்டு வரதும் சொன்னாங்க.
உம்
நிறைய நிறைய விஷயம் நான்லாம் பார்த்ததுல வாகனம் பிடிச்சு தூரத்துல இருந்து வரவங்க எல்லாம் வாகனம் பிடிச்சு வராங்க. நிறைய நேர்த்தி கடன் எல்லாம் அங்க செய்றாங்க, குளிச்சுட்டு அப்படிலாம் பொங்கல்லாம் பொங்கி நேர்த்தி கடன் எல்லாம் செய்றாங்க.
உம்
நிறைய விஷயம் பார்க்கப்போ கொஞ்சம் புதுசாகவும் இருந்துச்சு எனக்கு.
உண்மையா நல்லா இருந்தது. இப்ப இங்க உண்மையா நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றோம் குறைவா இருக்கணும், சில பேர் சொல்றோம் கூடவா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். எங்களுக்கு பார்க்கும்போது எனக்கு வளமைய மாதிரி தான் இருக்குது.
உண்மையா உங்களுக்கு பழமையா நீங்க வார நீங்கள் இந்த முறை வரையிலையே அப்படின்னா இந்த காணொலியோடைய பாருங்க, உங்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது நாங்க உங்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க முதல்ல. இரண்டா பங்குனி திங்கள் அப்படின்னா எல்லாருக்கும் ஆசை அங்க போகணும், அங்க தார சாப்பாடை நாங்களும் சாப்பிடணும் கடவுள் அப்படின்னு யோசிக்கணும். எங்களுக்கு அதை வர்றதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்குது. இப்போ உண்மையா இங்க வர முடியாத ஆட்கள் வெளிநாடுகள்ல வாழ்றீங்களா அப்படின்னா இந்த காணொலி வழியா பார்த்து கடவுளுடைய அருளை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காகவும் நாங்க கடவுள்கிட்ட வேண்டுனாங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. போயிட்டு வருவோம் நாங்க.
ஓ போயிட்டு வரோம். பாய்.
ஓகே, இது போன்ற இன்னொரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
உங்கள் டிலோஷியா.
பாய் பாய்.
பாய்.